வணக்கம். உன் அழகான புன்னகை, உன் அன்பான வார்த்தை, உன் பாசமான பேச்சு, பரிவான பார்வை அனைத்தும் ஒன்று சேர்த்து கனகச்சிதமாய் செதுக்கிச் செய்யப்பட்ட அழகிய முகமூடியை அணிந்து கொண்டு நீ நடத்தி சென்ற நாடகமெல்லாம் இன்றோடு வெளிச்சம் பெற்றது. கை நீட்டி தூக்குவது போல் பாசாங்கு காட்டி மீண்டும் பள்ளத்தில் அல்லவா தள்ளிவிட்டாய். என் கண்ணீரை துடைப்பதால் விழியோரம் கை வைத்து விஷத்தை அல்லவா தடவிச் சென்றாய். பொய்களை உண்மையாகவும் வேஷங்காட்டி மோசம் பண்ணவும் விலை மதிப்பில்லா என் வாழ்வுதான் உனக்கு கிடைத்ததா? அன்று உரக்கச் சொன்னாய் நீதான் என் உயிரென்று. உபயோகமில்லா பல சத்தியங்களும் செய்தாய். உன்னை மட்டுமே என் உறவாய் நினைத்து உண்மையான உறவுகளை ஒதுக்கிவிட்டேனே. உன் மீது தவறில்லை, உன்னை நம்பியது என் தவறு. உன் நினைவுகளும் நீ தந்த காயங்களும் என் இதயத்தில் வாள் கொண்டு வீசியது போல் வலியைத்தான் தருகின்றது. இன்றும் என் உயிர் உறையும் அளவு கண்ணீர் என் கால்களை நனைக்கின்றது. இருந்தும் போதும் இந்த போலியான காதல். இனிமேல் என் இதயத்தில் சக்தி இல்லை உன் இருவேற நாடகத்தை காண்பதற்கு. போதும் உன் பொல்லா காதல். நன்றி. நான் உங்கள் Manalaaru Siva.